Hi hello, welcome back to Mudhal Naal channel. இன்றைக்கி நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். இது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா சென்னை டி நகர் உஸ்மான் ரோட்டில் சென்னை சில்கிக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற ஜிஆர்டி, அதுக்கு பக்கத்துலேயே இருக்குது A to Z. இந்த ஷாப் வந்து இப்போது ஜனவரி 1 தான் இதை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இதை தவிர இதோட பிரான்ச் வந்து ரங்கநாதன் ஸ்ட்ரீட்லேயும் இந்த ஷாப் இருக்குது. ஸோ இது வந்து இப்போ புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இதில் நியூவாக நிறைய கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்திருக்கு. என்னென்ன கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குன்றதை நம்ம இந்த வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். ஸோ நம்ம வீடியோவை நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்மளுக்கு வந்து வீடியோ போடுறதுக்கு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். ஸோ நம்ம வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஸோ இதில் வேறு எந்த மாதிரி இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்றதை நீங்கள் கமெண்டில் தெரியப்படுத்துங்க. அதே மாதிரி உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் இனிமேல் ஃப்யூச்சரில் வேணுன்றதும் நம்ம கமெண்டில் நீங்கள் சொல்லுங்கள். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வீடியோஸ் எல்லாமே போடலாம். டி நகர் ஷாப்பிங் எல்லாமே வந்து நம்ம சேனல்ஸில் உங்களுக்கு நிறைய வீடியோஸ் வரும். ஸோ இப்போது என்னென்னலாம் இருக்குன்றது இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
நம்ம வந்து ஸ்ட்ரெயிட் குர்த்திஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். இது வந்து 360 ருபீஸ் சிங்கிள் பீஸாக எடுத்தால், 3 பீசஸாக எடுத்தால் 999 ருபீஸ். இந்த குர்த்திஸ் இப்போ காட்டின்னு இருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து 999 ருபீஸ் 3 பீசஸ். சிங்கிள் பீசஸாக எடுத்தால் 360 ருபீஸ் தான் வருது. இதுலேயே உங்களுக்கு வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இது எப்போவுமே வந்து இயர்லி ஃபுல்லாகவே உங்களுக்கு ஆஃபரில் தான் இருக்குது. 3 பீசஸ் 999 ருபீஸ்ன்றது எப்போவுமே இருக்குமா இந்த ஆஃபரு. ஸோ வந்து நம்ம ரெகுலர் யூஸ்க்கெலாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். காலேஜ் யூஸ்க்கெலாம் வந்து நல்லா இருக்குது. நல்லா 600 700 அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்க மாதிரி இருக்குது. கிளாத்தும் நல்லா இருக்குது. உள்ள லைனிங் வச்சும் தச்சிருக்காங்க. இந்த ட்ரெஸ்ஸஸ் நான் இப்போ காட்டின்னு இருக்கிறது எல்லாமே வந்து இதுவும் நிறைய கலர்ஸ் இருக்குது. பிளெயின் இருக்குது, உங்களுக்கு பிரிண்டடில் இருக்குது, உள்ள லைனிங் வச்சுருக்கு, டிஷ்யூ மெட்டீரியல்ஸ் இருக்குது, எல்லா விதமான இருக்குது. இதெல்லாம் வந்து 360 ருபீஸ் சிங்கிள் பீசஸ். இப்போ இதுலேயே வந்து உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் காட்டிகிட்டு இருக்காங்க. அதுலேயே லைனிங் வச்சும் வருது. 360க்கெலாம் லைனிங் வச்சுலாம் கிடைக்குது இங்கே Kurti Collections. ஒரு சாண்டில் கலரில் இருக்குது, மல்டி கலரில் இருக்குது, ஃப்ளவர் போட்ட டிசைனில் இருக்குது, பிளெயினாக இருக்குது, எல்லா கலர்ஸுமே இருக்குது. இந்த 360 ருபீஸ் சிங்கிள் பீஸாக எடுத்தால். இதெல்லாம் டிஷ்யூ மெட்டீரியலில் வருது. அடுத்த ரயான் கிளாத்தில் இருக்குது, சிஃபான் கிளாத்தில் இருக்குது. இந்த கிளாத்தில் மட்டும் நிறைய கிளாத் கட்டுறாங்க, நிறைய டிசைன்ஸ் வச்சுருக்காங்க. நம்ம பட்ஜெட் வைஸாகவும் இருக்குது இதை வாங்குறதுக்கு. இது மாதிரி பட்ஜெட்டில் இருக்க கம்மியாக ரேட்டில் இருக்குங்களா ஒரு 2-3 பீஸ் தான் வச்சுருப்பாங்க. இங்கே வந்து நிறைய பீசஸ் வச்சுருக்காங்க, டிசைன் டிசைனாக வச்சுருக்காங்க. உங்களுக்கு கலர்ஸும் நிறைய இருக்குது ஆப்ஷன்ஸு.
பிளெயினாகவும் இருக்குது, பிரிண்டர்லும் கொடுத்துருக்காங்க. இப்போ அடுத்த ரேட்டில் வந்திருக்கோம் நம்ம. 799 rupees இது. 799 rupees இது. ஃபுல்லாக வந்து டிஷ்யூ மெட்டீரியல் வித் லைனிங்கோட வருது. ஒரு ஷைனிங்காக இருக்குது. உங்களுக்கு ஃபெஸ்டிவலுக்குலாம் போடுற மாதிரி இருக்குது, ஃபங்க்ஷன் ரிசப்ஷனுக்கு அது மாதிரிலாம் போடுற மாதிரி இருக்குது. நல்ல ஷைனிங்கில் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் ஹெவியாக இருக்குது டிசைன்ஸ். அதை தவிர கிளாத்து ஃபுல்லாகவே ஒரு ஷைனிங் இருக்குது. 799 rupees. ஃப்ரண்ட்டில் ஹெவியாக ஒர்க் கொடுத்துருக்காங்க. கிளாத்தும் ஷைனிங்கு வித் வந்து லைனிங் துணியோன்னு வருது. இது வந்து 999 rupees இருந்தது. பிங்க்கில், லைட் பிங்க்கில் ஃப்ரண்ட்டில் ஹெவியாக எம்ப்ராய்டிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து நிறைய கலர்ஸ் இருக்குது. எல்லா மெட்டீரியல்ஸும் எல்லா சுடிதாருக்கும் உங்களுக்கு கலர்ஸ் நிறைய இருக்குது. 4 5 3 அது மாதிரிலாம் கலர்ஸ் நிறைய கட்டுறாங்க. சிங்கிள் கிடையாது, எல்லாத்துக்குமே கலர்ஸ் இருக்குது. நிறைய வந்து டிஷ்யூ மெட்டீரியல் தான் இப்போ வந்து ட்ரெண்டிங்கில் இருக்குது. அதனால் நிறைய டிஷ்யூ மெட்டீரியல் இருக்குங்க. இதெல்லாம் வந்து 799 rupees இது. அதுலேயே வந்து கலர்ஸஸ் எல்லாமே இருக்குது. ஒவ்வொன்றுக்கும் கலர்ஸ் இருக்குது. 4 5 கலர்ஸ் அது மாதிரி இருக்குது. டார்க் கலர்ஸாகவே இருக்குது எல்லாமே உங்களுக்கு இங்கே. இது ஃப்ரண்ட்டில் வந்து ஹெவியாக ஒர்க் கொடுத்துருக்காங்க. டிசைனருக்கு ஃப்ரீ we நெக்லேயும் இருக்குது. இதெல்லாமே we neck தான். வி நெக்லேயே உங்களுக்கு டிசைன் கொஞ்சம் மாறி மாறி வருது. சிம்பிளாக இருக்குது, கொஞ்சம் கிராண்டாக இருக்குது. அந்த மாதிரி வி நெக்கில் வருது. இதெல்லாமே இதெல்லாம் 5 கலர்ஸ் கிட்ட இருக்குது. இது ரயான் கிளாத். இது ரயான் கட்டில் நிறைய டிசைன்ஸ் இருக்குது. அதில் வந்து colours green, red, blue, black, pink அது மாதிரி எல்லா விதமான கலர்ஸுமே இங்கே இருக்குது. ஒரு பீஸ் எடுத்தால் 5 பீசஸ் 4 பீசஸ் கலர்ஸ் காட்டுறாங்க. இது ஒரு லைட் பிங்க், ஒரு மாதிரி பீச் கலரில் இருக்குது. அதில் ஒயிட் கலரில் கொடுத்துருக்காங்க டிசைன்ஸு. அதில் வந்து எல்லோ டார்க் கலர்ஸும் இருக்குது, லைட் கலரும் இருக்குது. இது எல்லாமே இது ஒரு டிஷ்யூ மெட்டீரியலில் சைனீஸ் காலர் வச்சு கொடுத்துருக்காங்க. டிஷ்யூ மெட்டீரியலில் வந்து உங்களுக்கு கிளாத்தே வந்து நல்லா ஷைனிங்காக இருக்குது. வித் வந்து லைனிங்கோட வருது. அதுலேயே நிறைய colours, light colours, dark colours, grey, pink, green colour எல்லா கலர்ஸுமே இருக்குது. இது டிஷ்யூ மெட்டீரியலில் வந்து நிறைய கிளாத் இருக்குது. அப்புறம் ரயான் காட்டனில் இருக்குது. இது வந்து போட் நெக்கில் இருக்குது. இது 1030 rupees. இது பிளெயினாக வந்து ஃப்ரண்ட்டில் மட்டும் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் வந்து போட் நெக். இது சிம்பிளாக இருக்குது டிசைனு. ஆனால் 1030 rupees இது. அதில் கலர்ஸ் 3 கலர்ஸ் இருக்குது. Light blue, dark blue, red அது மாதிரி 3 கலர்ஸ் மட்டும் இருக்குது.
இது ஒரு பர்பிள் கலரில் ஃப்ரண்ட்டில் வந்து ஹெவியாக ஒர்க் இருக்குது. அதுலேயே நிறைய கலர்ஸ், பிளாக், க்ரீன் எல்லாத்துக்குமே வந்து ஃப்ரண்ட்டில் நெக்கில் வந்து ஹெவியாக ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்குறதுக்கும் லுக் வைஸும் நல்லா இருக்கீங்க. கீழே நம்ம ஒரு லெகின்ஸ் போட்டு வேர் பண்ணால் உங்களுக்கு நல்லாயிருக்கும். பலாசோ, லெகின்ஸ் எப்படி வேணால் நம்ம வேர் பண்ணிக்கலாம். எல்லாத்துலேயுமே கலர்ஸ் இருக்குது. ஃப்ரண்ட்டில் ஹெவியாக ஒர்க் கொடுத்துருக்காங்க. மெயினாக இங்கே நிறைய அதுதான் இருக்குது. ஃப்ரண்ட்டில் ஹெவியாக ஒர்க் இருக்குது. இது ரயான் காட்டனில் வந்து வி நெக்கில் வருது. ஃபுல்லாக பிரிண்டடு ப்ளஸ் வந்து உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் வந்து வி நெக்கில் மிரர் வச்ச மாதிரி வருது. அதில் கலர்ஸு. இது வந்து ரயான் காட்டன். இது ஃபுல்லாக பிரிண்டர் தான், எதுவுமே ஒர்க் கிடையாது. சிம்பிளாக நம்ம போட்டிருக்கிறதுக்காக இருக்கும். 599 ருபீஸ் இது. அதில் கலர்ஸு. இது பிளெயின் குர்த்தி, பட்டன் மட்டும் ஃபுல்லாக பட்டன்ஸ் இருக்குது, அவ்வளோதான். வேறு எதுவுமே சிம்பிளாக இருக்குது. டிசைன் அவ்வளோ இல்லை, சிம்பிளாக இருக்குது. அதில் வந்து கலர்ஸ் இது எல்லாமே எல்லாத்துக்குமே கலர்ஸ் இருக்குது. நமக்கு வேண்டிய கலர் செலக்ட் பண்ணிக்கலாம். இது பாப்கார்ன் டிசைன். இது சாஃப்டாக இருக்குது. டிசைன் வந்து புஷ்ஷுன்னு கொஞ்சம் சாஃப்டாக இருக்குது. இது எல்லாமே அதிலும் கலர்ஸ். இது சிங்கிள் கலர் கிடையாது, எல்லாத்துக்குமே 3-4 கலர்ஸ் இருக்குது. இது சும்மா வந்து ஃபுல்லாக வந்து பிளெயினாக இருக்குது. பட்டன்ஸ் மட்டும் கொடுத்துருக்காங்க. இது வந்து 399 ருபீஸ் தான் இது. இது ஒரு வி நெக்கில் டிஷ்யூ மெட்டீரியல் வித் லைனிங்கோட வருது. 899 ருபீஸ். டிஷ்யூ மெட்டீரியல் எல்லாமே வந்து 799, 899 அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. ஏன்னா கிளாத் வந்து நல்லா ஷைனிங்காக இருக்குது. ஃப்ரண்ட்டில் ஹெவியாக இருக்குது ஒர்க். உங்களுக்கு வி நெக்கில் கொடுத்துருக்காங்க. அதில் ஸ்ட்ரெயிட் கட்டில் இருக்குது. அதே மாடலில் கலர்ஸ் இது எல்லாமே வந்து லைட் பர்பிள், க்ரீன், ப்ளூ அந்த மாதிரி கலர்ஸ் எல்லாமே இருக்குது. 6 கலர்ஸ் இருக்குது அந்த மாடலில் வந்து. இது ஃபுல்லாகவே பிரிண்டரில் கீழே வந்து லேஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது ஒரு லைட் பிங்க்கில் வந்து ஒயிட் மாதிரி வருது. ஃப்ரண்ட்லேயும் வந்து வி நெக்கில் வந்து லேஸ் கொடுத்துருக்காங்க. கையிலையும் லேஸ் கொடுத்துருக்காங்க. இதோட ரேட் வந்து 599 ருபீஸ். இதில் வந்து 4 கலர்ஸ் கிட்ட, 3-4 கலர்ஸ் கிட்ட இருக்குது. Dark pink, black and white அந்த மாதிரி காம்பினேஷனில் இருக்குது. இது ஃபுல்லாக பிரிண்டரில் இருக்குது. அதிலும் கலர்ஸ் ப்ளூ வித் ஒயிட்டு எல்லாத்துலேயுமே வந்து 3-4 கலர்ஸ் இருக்குது.
இது ஃபுல்லாகவே பிரிண்டரில் இருக்குது. இது வந்து 599 ருபீஸ் தான். இதில் வந்து 15 கலர்ஸ் கிட்டத்தட்ட இருக்குது. லைட்டாக டிஃப்ரெண்ட்டாக வந்து கலர்ஸ் வந்து வேரியஸ் ஆகிட்டே இருக்குது. 599 rupees, straight cut, full printer, rayon cotton. இது 15 பீசஸ் கலர்ஸ் கிட்டே இருக்குது. இதில் சேமாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் வந்து லைட்டாக டிசைன் மாறிட்டே இருக்குது. ஃபுல்லாகவே அதுதான். இப்போ நான் காட்டியிருக்கிறது எல்லாமே வந்து ஃபுல் பிரிண்டர். 599 ருபீஸ் இப்போ நான் காட்டினது. இது ஒரு பிளெயினாக ஒரு லைட் பர்பிளில் வருது. இது 690 ருபீஸ். ஃப்ரண்ட்டில் வந்துட்டு சிம்பிளாக ஒரு ஒர்க் கொடுத்துருக்காங்க. அதில் கலர்ஸு 6 கலர்ஸ் இருக்குது கிட்டத்தட்ட. இது வந்து 840 ருபீஸ். இது ஒரு டார்க் க்ரீனில் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது மாதிரி ஸ்ட்ரெயிட் குர்த்திஸ் எல்லாமே இங்கே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதோட இந்த ஷாப்பிங் வீடியோ முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ப்ளீஸ் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.